என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சுருக்கிற அங்கும் பாசங்க அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் இந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் இது மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரில் சேர்ந்தவங்க மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணும் திரும்ப எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் இந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர்லாம் நம்ம போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கேட்காதீங்க நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸ்ல என்னென்ன விண்ணாம செய்ய நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோடு கண்டினியூ ஆகும்